ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Namakkal ராசிபுரம் அடுத்த கோனேரிப்பட்டியைச் சேர்ந்த ராஜா புதிய பேருந்து நிலையம் அருகே அனுமதி பெற்று பார் நடத்தி வருகிறார். ராசிபுரம் 24வது வார்டு உறுப்பினர் கலைமணியின் மகன் லோக சரவணன் பார் உரிமையாளர் ராஜாவிடம் அடிக்கடி மாமூல் கேட்டுள்ளார். தராததால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இது பற்றி திமுக கவுன்சிலர் கலைமணி வீட்டுக்கு சென்று அவரிடம் பார் உரிமையாளர் ராஜா கூறியிருக்கிறார். அப்போது அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் உண்டானது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். காயமடைந்த பார் உரிமையாளர் ராஜா உதவியாளர்கள் 2 பேர் ராசிபுரம் மருத்துவமனையில் அட்மிட் ஆகினர். கவுன்சிலர் கலைமணி, அவரது இன்னொரு மகன் ஸ்ரீராம் ஆகியோர் நாமக்கல் மருத்துவமனையில் அட்மிட் ஆகினர். கவுன்சிலரின் மகன் லோக சரவணன் ராசிபுரம் மருத்துவமனைக்குள் புகுந்து பார் உரிமையாளர் உள்ளிட்டோரை தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது.
ஏடா, அடிச்சு போய் நீ உட்கார்ந்துருக்க, எங்களை அடிச்சு விட்டு. என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? எங்களை அடிச்சு நீ வந்து உட்கார்ந்துருக்கிற? ஆமாடா, அடிச்ச வழியா இருக்கணும், அடி வாங்கினா இருக்கணும், அடிச்ச வழியா இருக்கணும். ஏய், நடிக்காதீங்க, போடா. அடிச்சு போதாவே நான் அடிக்கிறீங்க வந்து.
இரு தரப்பினரும் ஒருவர் மீது ஒருவர் கொடுத்த புகாரை அடுத்து போலீசார் விசாரிக்கின்றனர்.